நம பார்வதீபதையே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய ஒருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நம்முடைய பேச்சினாலேயோ செயல்பாட்டினாலேயோ ஒருத்தருக்கு நன்மையோ தீமையோ ஏற்பட்டு அதன் விளைவாக அவங்க நம்மிடத்துல அன்பையோ வெறுப்பையோ வெளிப்படுத்துறத உலகத்தில் நம்ம நேரடியாகவே பார்க்குறோம். ஆனால் நம்முடைய எண்ணங்களே ஒருவரை பாதிப்படைய செய்யும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. நம்ம மனசில் நினச்சது வெளியில் இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே ஏற்படுறது. உதாரணத்துக்கு ஒரு வயதான ராஜா, அவர் தினமும் காலையில் தன்னுடைய அரண்மனையின் மேல் தளத்தில் கொஞ்ச நேரம் அப்படியே நடந்து வருவார். இப்படி நடக்கும்போது ஒரு நாள் அவர் அந்த ராஜ வீதியில் ஒரு வயதான நபர் ஒருவரை பார்க்குறார். அவரும் இவரை பார்க்குறாரு. நேரடியாக ரெண்டு பேரும் சந்திக்கும் போது அந்த வயதானவர் ராஜாவுக்கு பணிவாக ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறார். இதை பார்த்த உடனே ராஜா ஒன்று அவருடைய வணக்கத்தை ஏற்றுக்கிட்டு இருக்கலாம், இல்லைன்னா முகத்தை திருப்பிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த ராஜாவுக்கு அவர் மேலே ஒரு வெறுப்பு. இது ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் தொடர்ச்சியாக நடக்கு. ஒரு கட்டத்தில் ராஜா என்ன நினைக்கிறாருன்னா, இவனை கண்டாலே எனக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு தப்பாக இருக்குது இவன்கிட்ட, இவன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு கோபமாக வருது, இவனை ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறார். இருந்தாலும் ராஜாவுடைய மனசில் ஒரு சின்ன நெருடல், இவருக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, ஏன் இவரை பார்க்கும்போது இனம் புரியாத ஒரு வெறுப்பும் கோபமும் எனக்கு இவர் மேலே ஏற்படுது, இவரை ஒழிச்சு கட்டுற அளவுக்கு அது ஒரு பெரிய விஷயமா ஆனது ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டு இது குறித்து தெரிவிக்கிறார். மந்திரியும், ராஜா எனக்கு ஒரு வார காலம் அவகாசம் கொடுங்க, நான் என்னன்னு விசாரித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒரு ரெண்டு நாள் கழித்து ராஜா தனிமையில் இருக்கும்போது அந்த மந்திரி ராஜாவை பார்க்க வர்றார். உடனே ராஜா அவர்கிட்ட, மந்திரி என்ன அந்த ஆளை பற்றி விசாரிச்சிங்களா, ஏன் அவன் மேலே எனக்கு வெறுப்பு ஏற்படுது அப்படின்னு கேட்டார். மந்திரியும், அதை நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் ராஜா, ஆனால் அதுக்கிடையில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக இப்போ உங்களை நான் பார்க்க வந்தேன். நம்ம நாட்டில் சந்தனக்கட்டைக்கு ஒரு பெரிய தட்டுப்பாடு ஏற்பட போகுது. எனக்கு தெரிஞ்ச சந்தன வியாபாரி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நிறைய கட்டைகள் இருக்குது. அதை நம்ம வாங்கி நம்ம கருவூலத்தில் சேர்த்து வச்சோம்னா இந்த பிரதேசத்திலே அதிகமான சந்தனக்கட்டைகளை கொண்ட கருவூலம் நம்முடையது அப்படிங்கிற பெருமை நமக்கு உரித்தாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டவுடனே ராஜாவும், அதனால் என்ன, நம்முடைய கருவூலத்துலேருந்து பணம் எடுத்துகிட்டு போய் எவ்வளோ சந்தனக்கட்டைகள் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறார். இது பேசி ரெண்டு நாள் கழித்து மந்திரி ராஜாவை கூட்டிகிட்டு போய் கருவூலத்தில் அவர் வாங்கிட்டு வந்து வச்ச கட்டைகளெல்லாம் காட்டுறார். அதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். அடே அப்பா, இவ்வளவு கட்டைகளா, இந்த பிரதேசத்திலே நம்மளை போல் வேறு யாருக்கிட்டையுமே இருக்காது போல் இருக்க. இது சரி, இன்னும் எவ்வளோ கட்டைகள் கிடைச்சாலும் வாங்க சொல்லு, எவ்வளோ பணம் வேணாலும் கருவூலத்திலேருந்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி மந்திரியார் அனுப்பிச்சிடுறார். இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் ராஜா வழக்கம் போல் மாடியில் உலா வரும்போது அந்த வயதான நபர் வந்து ராஜாவை பார்த்து அப்படி தெருவில் நின்று கும்பிடுறார். இப்போ ராஜாவுக்கு அவரை பார்க்கும்போது எந்த வெறுப்பும் ஏற்படலை, அப்படி தலையாட்டிட்டு போயிடுறார். இது ஒரு ரெண்டு மூணு நாள் தொடரும் போது ஒரு கட்டத்தில் ராஜாவும் அவருடைய வணக்கத்தை ஏற்றுக்கிட்டு ஒரு சிறு புன்னகை பூக்கிறாரு. அந்த வயதானவர் ராஜாவை பார்த்து வணங்கி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி எந்திரிச்சு தலைக்கு மேலே கையை தூக்கி கும்பிட்டு அப்படி வாழ்த்திட்டு அப்படியே போகிறார். இதை பார்த்த உடனே ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இவரை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வெறுப்பாக இருந்தது. ஒரு கட்டத்தில் இவரை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணுங்கிற நிலைக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் இப்போ இவரை பார்க்கும்போது எனக்கு வெறுப்பு ஏற்படலை, அதோடு அவருடைய வணக்கத்தை நான் ஏற்றுக்கிட்டேன். அவரை பார்த்து ஒரு சிறு புன்னகை கூட புரிகிற அளவுக்கு என்னுடைய மனம் ஏன் மாறுபட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மறுபடியும் மந்திரியை கூப்பிடுறார். மந்திரிக்கிட்ட இந்த தகவலை சொல்கிறார். சொன்ன உடனே மந்திரி சொல்கிறாரு, ராஜா நீங்கள் கோவப்படலைன்னா நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன் அப்படிங்கிறார். என்ன சொல்லுங்கிறார். உடனே மந்திரி சொல்கிறாரு, ராஜா இந்த ஊரில் ஒரு பெரிய சந்தன வியாபாரி இருந்தார். அவருக்கு நாலு பெண் குழந்தைகள், எல்லாம் திருமண வயதை எட்டியும் அவர்கள்ட்ட பொருளாதார வசதி இல்லாததுனால அவரால் அந்த குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்க முடியல. அந்த சந்தன கட்டைகளை யாருமே வாங்க முன் வரல. அதனால அவர் ரொம்ப ஏழ்மையான நிலையிலிருந்து எப்படி தன்னுடைய பெண்களெல்லாம் கரை சேர்க்கறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது தான் வயதான உங்களுடைய தோற்றத்தை பார்த்து அவர் மனசில் என்ன தோணுச்சுன்னா, இந்த ராஜாக்கோ வயசாகி போச்சு, இவர் செத்து போனாருன்னா இவரை எரிக்கிறதுக்காக நம்மகிட்ட இருந்து கட்டைகளெல்லாம் வாங்குவாங்க, இந்த ராஜாவும் போய் சேர மாட்டேங்கிறான், எப்போ போய் சேர்றது, நம்ம பொண்ணுங்களுக்கு எப்போ கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு உங்களை பார்த்தார். அந்த எண்ணத்தோடு உங்களை பார்த்ததுனால அந்த தீய எண்ணத்தின் பாதிப்பு உங்கள் மனசில் அவர் மேலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்துச்சு. தினம் தினம் பார்க்கும்போது அந்த எண்ணத்தின் தீவிரம் அதிகமாகி ஒரு கட்டத்தில் அவர் உங்களை பார்க்கும்போதே இன்னும் சாகாமல் இருந்து தொலைக்கிறானே அப்படிங்கிற அவருடைய எண்ணமும், ஐயோ இவன் ஏதோ தவறான ஆள், இவன் மொழியே சரியில்லை, சிலருடைய மொழியை பார்த்தாலே திருட்டு மொழி மொழிப்பான், அவனை பார்த்தாலே நமக்கு வெறுப்பு வரும். அப்படி அவனை பார்த்து அவனுடைய பார்வையை பார்த்து உங்களுக்கு அவன் மேலே ஒரு வெறுப்பு வந்து இவனை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணுங்கிற எண்ணமும் உங்களுக்கு தோன்றுச்சு. ஆனால் எப்போ நீங்கள் என்கிட்ட இவர் மேலே இனம் புரியாத வெறுப்பு வருதுன்னு சொன்னீங்களோ அப்போமே நான் இந்த செய்திகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து அந்த சந்தனக்கட்டையை வாங்குறதுக்கு ஒரு ஏற்பாடும் பண்ணேன். நீங்களும் எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, அந்த சந்தனக்கட்டைகளை வாங்கிரு, இன்னும் எவ்வளோ பணம் வேணாலும் எடுத்துகிட்டு போய் இன்னும் கிடைக்கிற கட்டைகளெல்லாம் வாங்குன்னு சொன்னதுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த செய்தியை சொல்லும்போது ஏற்கனவே நீங்கள் வாங்கின கட்டைகளுக்கு கிடைச்ச பணத்தின் மூலமாக அவருடைய ரெண்டு குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணிடலாம், இன்னும் எவ்வளோ கட்டை கிடைச்சாலும் வாங்குன்னு சொல்லும்போது இந்த ராஜா இன்னும் ரொம்ப காலம் உயிரோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நம்மகிட்ட இருந்து நிறைய கட்டைகளை வாங்குவார், நம்ம குறைய இருக்கிற ரெண்டு பெண்களையும் திருமணம் செய்து கொடுத்து நம்ம கடமையை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமும் உங்களுடைய ஆரோக்கியத்து மேலே அவருக்கு ஒரு அக்கறையும் ஏற்பட்டு நீங்கள் நீடூழி வாழணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு இப்போ உங்களை பார்க்குறாரு அந்த பார்வையின் மாற்றத்தின் காரணமாக தான் உங்களுக்கு அவரை பார்க்கும்போது வெறுப்பு வராததோடு இல்லாமல் நீங்கள் அவரை பார்த்து சிரிக்கக்கூடிய நிலைக்கே வந்துட்டீங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இதைத்தான் நம்முடைய தெய்வ புலவர் அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் அப்படின்னும் அருளி செய்திருக்கிறார். அதாவது கண்ணாடி தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எப்படி காட்டுமோ அதுபோல நம்முடைய உள்ளத்தின் எண்ண ஓட்டங்களை நம்முடைய முகமே காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். இதைத்தான் மகனுரைக்கும் தந்தை நலத்தை ஒருவன் முகனுரைக்கும் உள்நின்ற வேட்கை அகல் நீர் புலத்தியல்பு புக்கானுரைக்கும் நிலத்தியல்பு வானம் உரைத்துவிடும் அப்படின்னு விளம்பி நாகனார் அருளி செய்த நான்மணிக்கடிகை நமக்கு தெரிவிக்கிறது. அதாவது ஒரு மகனுடைய செயல்பாடு மூலமாக அவனுடைய தந்தையின் இயல்பை நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல நம்முடைய மனத்தின் எண்ண ஓட்டங்களை நம்முடைய முகமே காட்டி கொடுத்துவிடும். நிலத்தின் இயல்பை வானம் உரைத்துவிடும். அந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்களின் இயல்பு, அவர்கள் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாறுவதற்கான இயல்பை வானம், அதாவது மழை, மழை பெய்யலைன்னா நாட்டில் அறமே தங்காது அப்படின்னு வள்ளுவர் வேற ஒரு குறள்லையும் நமக்கு இதை அருளி செய்திருக்கிறார். அதன் மூலமாக நாம் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேணும். நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக இல்லாமல் தீமையாக இருந்தால் அது அடுத்தவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட தீமையான எண்ணம் கொண்டவர்கள் நம்மிடத்திலே நெருங்காமல் அவர்களிடத்தில் நாம் விலகி இருக்க வேண்டும். அதாவது நாம் நல்ல எண்ணங்களோடு இருக்கிறதோடு மட்டுமில்லாமல் தீமையான எண்ணம் கொண்டவர்கள் அவர்களுடைய அந்த திருட்டு மொழியை பார்த்தாலே தெரியும். அப்படிப்பட்டவர்களிடத்து நாம் விலகி இருக்கணும். ஏன்னா அதுவே அவர்கள் மேல் ஒரு வெறுப்பு தோன்றி அது நமக்கு ஒரு வினையாகி நமக்கு மீண்டும் பிறப்புக்கு வழி செய்யும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ.